Hi guys, welcome to Selva360. So dream11 அலப்பறைகளை தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ dream11 இப்போலாம் பார்த்தீங்க அப்படின்னா எல்லாருமே dream11 போட ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ இப்போ சென்னை அப்படின்னா கூட சென்னை, ஆஹா ரகானே அடிக்கக்கூடாது, ரகானே எடுக்கக்கூடாது, ரகானே நான் எடுக்கவே இல்லை, ஐயோ மிச்சல், ஐயோ அவன் அடிக்கவே கூடாதப்பா, அவன் தானப்பா அடிக்கக்கூடாது, அவனை நான் எடுக்கவே இல்லையே, ஐயோ சரி ஜடேஜா அடிக்கணும், ஏன்னா ஜடேஜா ஆல்ரவுண்டர், அவரை தான் கேப்டனாக போட்டிருக்கேன். தோனி இறங்குனா 6 தான் அடிக்கணும், 6 அடிச்சாதான் டக்குன்னு புள்ளி வேகமாக போகும். ஐயோ வேற யாரு கெய்க்வாட் வந்து, ஐயோ கெய்க்வாட்டை எடுக்கவே இல்லையா, ரச்சித் ரவீந்திராவை தானே எடுத்திருக்கேன். ரச்சித் ரவீந்திரா அடிச்சிரு, ஐயோ அது விக்கெட்டு கூட தீபக் சகர் எடுக்கணும், விக்கெட் எடுக்கணும். ஆனால் தேஷ்பாண்டேக்கு விக்கெட் விழக்கூடாது, தேஷ்பாண்டேவை நான் எடுக்கவே இல்லை. வேற யாரு, ஐயோ ஐயோ முஸ்டபிசூர் விக்கெட் எடுத்தே ஆகணும். ஒரு 4 விக்கெட் எடுத்தாதான் நம்ம ஃபர்ஸ்ட் வர முடியும். என்னடா இது சோதனை, சொந்த டீமு அவங்களே வந்து பார்த்தீங்க அப்படின்னா தோக்கணும்னு நினைக்கிறாங்க. இவங்க வந்து இது இந்த டீம் சென்னை டீமுக்கு அப்படின்னு இல்லை, மும்பையிலும் இதே மாதிரி தான். ஐயோ ஐயோ பாண்டியா அடிக்கக்கூடாது, ரோஹித் தான் அடிக்கணும், இஷான் கிஷன் அடிக்கக்கூடாது, ஐயோ திலக் வர்மாவும் அடிக்கக்கூடாதுப்பா, திலக் வர்மாவை நாங்கள் எடுக்கல, டிம் டேவிட் தான் எடுத்திருக்கோம். ஆல்ரவுண்டர் வேற யாரும் எடுத்திருக்கோம் அப்படின்னா ஐயோ பும்ராவை எடுக்கவே இல்லை. பும்ராவை ஏன்ப்பா இப்படி போட வச்சீங்க, பும்ராவை எடுக்கல, மபக்கா தான் விக்கெட் எடுக்கணும். என்னடா இது சோதனை, யார் இவனுங்க இந்த மாதிரி பைத்தியம் மாதிரி பண்ணிட்டு இருக்கானுங்களே அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா இவங்கெல்லாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா dream11ல டீம் போட்டிருக்காங்க. சரி விடுங்க, என்னடா இது சோதனை, இந்த மாதிரி dream11ல டீம் போட்டிருக்காங்களே, சரி எவ்வளோதான் அடிச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொருத்தன் ஹிஸ்ட்ரியாக பார்த்தா எல்லாருமே போட்ட காசு ஒரு 38 ரூபா 40 ரூபா, அதுவும் போட்ட காசு தான் அடிச்சிருக்காங்க. அப்புறம் எதுக்கு டீம் போடுறாங்க அப்படின்னு கேட்டால், ஆனால் அவங்க சொல்கிற பதில் என்ன அப்படின்னா 1 கோடி ரூபாடா, இது கண்டிப்பாக போட்டோம் அப்படின்னா ஒரு நாள் அடித்தோம் அப்படின்னா முடிஞ்சு போச்சு கதை அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. எல்லாமே வடக்கன்ஸ் தான்டா அடிச்சிருக்காங்க. போயிட்டு மேட்ச் முடிஞ்சதுக்கப்புறம் நம்ம பார்த்தோம் அப்படின்னா அதில் ஃபுல்லாகவே வடக்கன்ஸ் தான், அவங்க தான் போட்டு அடி அடின்னு அடிச்சிருக்காங்க. ப்ரைஸ் விழுறது ஃபுல்லாக அவங்களுக்கு தான் விழுது. ஒருத்தங்கூடயுமா தமிழ்நாட்டில் நல்லா டீம் போடல, ஏன்டா இப்படி பண்ணுறீங்க அப்படிங்கிற மாதிரி. இந்த பக்கம் dream11 பார்த்தா எல்லாமே வடக்கன்ஸ் தான் வின்னிங்கு. நம்ம ஆளுங்க பார்த்தீங்க அப்படின்னா போட்ட காசை எடுத்துகிட்டு கம்முன்னு உட்காடுறாங்க, இல்லைன்னா போட்ட காசை இழந்துட்டு உட்காந்துடுறாங்க. ஸோ இந்த மாதிரி தான் dream11ல பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஸோ நம்மளும் வந்து சொன்னோம் அப்படின்னா ஆஹா அதெல்லாம் கிடையாது, ஒரு நாள் 1 கோடி விழும், அன்னைக்கு நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு முயற்சியை கைவிடாமல் இந்த மாதிரி ஐபிஎல் மேட்சை நல்லா என்டர்டைன்மெண்ட் பண்ணாமல் ஐயோ ஜடேஜா அவுட் ஆகணும், ஐயோ சூரியகுமார் யாதவ் அவுட் ஆகணும், அவனை நான் போடவே இல்லை, இவனை நான் போடவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு மேட்சை விட நம்ம டீம் எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு தான் நிறைய பேர் வந்து ஃபோக்கஸாக இருக்காங்க. இதெல்லாம் பார்க்கும்போது ஏன்டா இப்படி பண்ணிட்டு இருக்கீங்க, பைத்தியமாயிராதீங்க அப்படிங்கிற மாதிரி தான் சொல்ல தோணுச்சு. ஸோ இதுவும் வந்து பார்க்குறதுக்கு என்ன அப்படின்னா ஒரு பார்க்குறதுக்கு ஒரு 38 40 ரூபா போடுறோம் அப்படிங்கிற மாதிரி தோணும். ஸோ இதையுமே வந்து பெரிய லெவலில் நிறைய பேர் பண்ணுறாங்க. ஸோ இப்போ ரீசெண்டாக வந்து சூதாட்டம் இதே மாதிரி ஐபிஎல் சூதாட்டத்தில் ஒருத்தங்க வந்து என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா 1.5 கோடி ரூபாய்க்கு மேலே வந்து லாஸ் ஆயிருக்காங்க. ஸோ அவங்களோட ஒய்ஃப் என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா அந்த கடன் தொல்லை தாங்க முடியாமல் சூசைட் பண்ணி இறந்து போயிட்டாங்க. என்னடா இது இப்படியுமா இறந்து போயிடுவாங்க, இவ்வளோ காசுமா இந்த இதுலலாம் விட்டுருவாங்க அப்படின்னா, ஆமாங்க, நிறைய பேர் இந்த பழக்கத்துக்கு அடிக்ட் ஆனதுக்கு அப்புறம் நிறைய காசை இன்வெஸ்ட் பண்ண ஆரம்பிப்பாங்க. ஸோ கொஞ்சம் கொஞ்சமாக என்னடா இது 50 ரூபா போட்டால் 50 ரூபா வந்துச்சு, ஸோ 1 லட்ச ரூபா போட்டால் 1 லட்ச ரூபா வந்துடும். இந்த மாதிரி சூதாட்டத்தில் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா அமௌண்ட் அதிகமாக போட்டுட்டு ஸோ இதில் வந்து அமௌண்ட் இழக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. ஸோ இந்த மாதிரி கேமாக இருக்கட்டும், இந்த மாதிரி சூதாட்டமாக இருக்கட்டும், இந்த மாதிரி கேமில் அடிக்ட் ஆயிடாதீங்க. இந்த மாதிரி தான் ரீசெண்டாக ஒருத்தர் 1.5 கோடி ரூபாய் இழந்திருக்காரு. ஸோ அவங்களோட ஒய்ஃபு கடன் தொல்லை தாங்க முடியாம தான் இறந்து போயிருக்காங்க. ஸோ அந்த ஒரு ஃபேமிலியே நிற்கதியாக நிற்கிது. ஸோ இந்த மாதிரி நிறைய சூதாட்டங்கள்ல நிறைய பேர் கலந்துக்கிட்டு இருப்பீங்க. ஸோ அதோட முற்றுப்புள்ளி இந்த மாதிரி தான் இருக்கும். ஸோ பார்த்துட்டு இருக்க நீங்கள் இப்போவே இந்த மாதிரி ஒரு கேமில் ரொம்பவே அடிக்ட் ஆயிருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக அதுலேருந்து வெளில வந்துருங்க. உங்களுக்கும் இதே மாதிரி ஏதாவது ஒரு விஷயம் நடக்கலாம். ஸோ எதுலையுமே அடிக்ட் ஆகாதீங்க. இந்த மாதிரி சூதாட்டத்தில் மேக்ஸிமம் கலந்துக்காதீங்க. ஸோ அப்படியே கலந்துக்கிட்டா கூட ஒரு என்டர்டெயின்மெண்ட்டாக லைட்டாக வந்து வச்சுக்கோங்க. ஸோ இந்த மாதிரி நிறைய அமௌண்ட் இன்வெஸ்ட் பண்ணி போக போக நிறைய அமௌண்ட்டை இழந்துடாதீங்க அப்படிங்கிறதுக்காக தான் இந்த ஒரு வீடியோ. ஸோ இதெல்லாம் பார்க்கும்போது ஐபிஎல்ல நிறைய என்டர்டெயின்மெண்ட் சூப்பராக இருக்குது, அதெல்லாம் என்டர்டெயின்மெண்ட்டாக கொண்டு போகலாம். ஆனால் பசங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னா இந்த மாதிரி சூதாட்டத்தில் பெட்டிங்கில் போயிட்டு ஸோ அவங்க இருக்கிற அமௌண்ட்டையும் இழந்துடுறாங்க. ஸோ இந்த மாதிரி என்டர்டெயின்மெண்ட்டை என்ஜாயும் பண்ண மாட்டாங்க. ஸோ அதுக்காக தான் இந்த ஒரு வீடியோ மேக் பண்ணேன். ஸோ இது ஒரு அவேர்னஸ் வீடியோ மாதிரி தான். ஸோ இந்த மாதிரி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யாராவது இந்த மாதிரி சூதாட்டத்தில் இறங்கியிருக்காங்க அப்படின்னா 1.5 கோடி ரூபா ஒருத்தன் இழந்திருக்காண்டா, ஸோ அந்த மாதிரி விஷயம் நமக்கு கூட நடக்கலாம்டா. ஸோ காசு இருக்கிறவங்க கண்டிப்பாக இந்த மாதிரி அதிகமாக இன்வெஸ்ட் பண்ணுவாங்க. ஸோ இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. புதுசாக பார்க்குறவங்களா இருந்தால் thank you.